ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேலைக்கு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒய்ஃபுமே வந்து வேலைக்கு போயிட்டா. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன எடுத்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாட்டுக்கோழிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போவுமே அந்த மாதிரி சாப்பிட்டதில்ல. நாட்டுக்கோழி வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன். பிராய்லர் தான் சாப்பிடுவேன் நான். அது சாப்பிட்டு சாப்பிட்டு சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டேன். அதனால் வந்து எனக்கு அதே பழகிடுச்சு. புதுசாக வந்து சாப்பிட்றதுக்கு மட்டனுமே வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேங்க. ஏன்னா வந்து சிக்கன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பழகுனங்காட்டி எனக்கு இப்போ நாட்டுக்கோழி எடுத்தங்காட்டி எனக்கு சாப்பிட்றக்கே எனக்கு தோண மாட்டேங்குது. ஏன்னா சின்னதுலேருந்தே வந்து அந்த கோழியே சாப்பிட்டு பழகிட்டேன். நாட்டுக்கோழி வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன், மட்டனுமே வந்து சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாங்க, சின்ன ஒரு அப்டேட். நல்லா வேலைக்கு போயிருப்பீங்க, சில பேர் வீட்டில் இருப்பீங்க. நல்லா சிக்கனை மட்டனை எடுத்து சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருங்க. வீடியோ வந்து சரியாகவே போடுறதில்ல நான், எனக்கே தெரியுது, உங்களுக்கும் தெரியும். இதுக்கு மேலே வந்து ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு வீடியோ.